Welcome to நம்ம ஆர்எம்ஆர் முகிலன் கிராக்கர்ஸ். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா 5000 ரூபாய் காம்போ ஆஃபர் பார்க்க போறோம். இதுல 51 ஐட்டம் இருக்கு, வாங்க பார்க்கலாம். ஹனுமான் தண்டால் ஒன்று, படா பீகாக் ஒன்று, பிஸ்டல் 5G ஒன்று, ரொட்டேஷன் பார்க்கல் ஒன்று, 3 இன்ச்சு சிங்கிள் பால் ஒன்று, பிஜிலி ரெண்டு பாக்கெட்டு, வரி பிஜிலி, சிவப்பு பிஜிலி, கலர் கோட்டிங் ஒன்று. ஆர்எம்ஆர் முகிலன் கிராக்கர்ஸை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு நம்ம கடையில வந்து பட்டாசு 5000 ரூபாய்க்கு மேல வாங்கினா இந்த 12 ஷாட்டு ஃப்ரீ.